Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக இந்த நாளில் ஒரு புதிய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல பத்தாம் அதிகாரம் கடைசி வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டாம் வசனம், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஆண்டவர் ஒரு வார்த்தை இங்க சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். பத்தியானா பத்தானியா கிராமத்துல போயிட்டு அவர் ஊழியத்துக்கு போகும்போது இந்த லாசரு மரியாள் மார்த்தாள் வீட்டுக்கு அடிக்கடி போவார். ஊழியத்துல போகும்போது அப்படி போகும்போது ஒரு நாள் போகும்போது எப்பெல்லாம் போறாரோ அப்பெல்லாம் ஒரு காரியம் நடக்கும். அப்போ ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றார். மார்த்தாளை பார்த்து மரியாள் செய்த ஒரு காரியத்தை குறித்து அவர் பெருமையா சொல்றார். என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவையானது ஒன்று, அது என்ன அப்படின்னா, அது மரியாள் தன்னை விட்டு எடுபடாத ஒரு காரியத்தை தெரிந்து கொண்டாள். ஆனா நீயோ அப்படி இல்லை என்று சொல்லி மார்த்தாளை பார்த்து சொல்றார். ஒன்றே ஒன்று தேவை. எது தேவை என்பதை பாருங்க. வீட்டுல வந்தாச்சு, ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வந்தா என்ன செய்வோம்? கெஸ்ட் வந்தாலும் கெஸ்ட்டுக்கு என்ன தேவை என்பதை தான் ஓடி ஓடி செய்வாங்க. அதுதான் மா-, மார்த்தாள் செய்தாள். கெஸ்ட்டுக்கு என்ன வேணும்? சாப்பாடு செய்யணும், அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய ப-, பராமரிப்புகள், அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது மார்த்தாளுடைய எண்ணத்துல ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்த உடனே வசனத்தை கேட்பதற்கு போய் உட்கார்ந்து, அந்த நல்ல பங்கு என்னங்கிறதா சொல்றார் ஆண்டவர். வசனத்தை கேட்கறதுக்கு போய் உட்கார்ந்து ஒரு வேலை செய்யாமல் இயேசுவை பாதத்தை அருகே உட்கார்ந்து, ஆண்டவரே நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன்னு சொல்லி உட்கார்ந்து, இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, நல்ல பங்கை தெரிந்து கொள்ளும்படி, நித்திய ஜீவனுக்கு ஏற்று. நல்ல பங்குன்னா என்ன நினைக்கிறீங்க? இந்த உலகத்தில் உள்ள பங்கை சொல்லலாம். உலகத்தில் உள்ள அந்த சொத்துல இந்த பங்கு கொடுத்துட்டாங்க, அந்த பங்கு இந்த ப-, அந்த பங்கை சொல்லவில்லை. தன்னை விட்டு எடுபடாத, ஒரு நாளும் அழியாத, விட்டு விலகாத, ஒளிந்து போகாத ஒரு காரியத்தை அவள் தெரிந்து கொண்ட என்ன தெரியுமா? தான் கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம். இந்த வசனம் தான் அழியாது என்று சொல்லி ஏற்கனவே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வானம் பூமி ஒளிந்து போகும், என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை, அது ஒரு வள்ளியாகிலும் புள்ளியாகிலும் மாறி போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அப்படின்னால அந்த வார்த்தையை கேட்கும்படி அப்படியே உட்கார்ந்து இருக்கிறதை கர்த்தர் பெருமையாக சொல்லுகிறது தான் நம்ம வாசிக்கிறோம்.
தன்னை விட்டு எடுபடாது. சில பாருங்க, கற்றுக்கொள்றதுதான் பாருங்க, எல்லாம் அழிஞ்சு போயிடும், கல்வி மட்டும்தான் அழியாது. நம்ம எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். நம்ம படிச்ச படிப்பு தான் நம்ம காப்பாற்றும், அது அழிந்து போறது இல்லை. அதனால நமக்கு பெரிய ஆசீர்வாதம் வரும், கனம் வரும், உயர்வு வரும்னு சொல்லி உலகப்புறமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நாம் அறிந்திருக்கிறோம், அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே போலதான் இந்த கல்வியும் இந்த உலகத்தோடு முடிஞ்சிடும். ஆனா இங்கே ஒரு க வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. என்ன வார்த்தைன்னா, எடுபடாத, தன்னை விட்டு எடுபட, மற்ற ஒரு நாள் எடுபட்டு போயிடும், மா காணாமல் போயிடும். எடுபடாத அப்படின்னா அது மரணத்துக்கு பின்பு நித்திய காலம் வரைக்கும் வருகிற வார்த்தையாகிய அந்த வார்த்தையை கேட்கும்படி அவள் உட்கார்ந்து ஒரு தெரிந்து கொண்ட ஒரு உட்கார்தல் தான் அவர் சொல்றார். இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்தை நாம் தெரிந்து கொள்வோமான அதிகம் அன்றைக்கு அப்படி சொன்னது இன்றைக்கு அது நம்ம வாழ்க்கையில் கூட அது பிரயோஜனமா இருக்குது. எல்லாமே அழிஞ்சிரும், வார்த்தைகள் அழிவதில்லை. அந்த வார்த்தையை கேட்பதற்கு, அந்த வார்த்தையை தியானிப்பதற்கு, அந்த வார்த்தையை அசை போடுவதற்கு நாம் நேரத்தை செலவிட வேண்டும். அது ஒண்ணுதான் நல்ல பங்கு என்பதை நாம் பார்க்கணும். உலகத்தில் நம்ம எவ்வளோ பிளான் திட்டங்கள்லாம் வச்சிருப்பாங்க, அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், அதை செய்து அப்படி பண்ணலாம், அந்த பிசினஸ் இப்படி பண்ணலாம்னு சொல்லி பல திட்டங்கள் வைத்து திட்டங்கள் செயல்பட எல்லாம் எந்த திட்டம் வந்தாலும் பணம் தான் வந்து சேருமே ஒழிய பரலோகம் வந்து சேராது. பெரிய சொத்து வந்து சேருமே ஒழிய இந்த உலகத்தை தாண்டி எங்கேயும் போக முடியாது. ஆனா அப்படின்னால எடுபடாத, தன்னை விட்டு எடுபடாத, ஒருவனும் எடுத்துக்கொள்ள மாட்டான், ஒருவனும் கையிலிருந்து பறித்து கொள்ள மாட்டான், ஒருவனும் அவர் செய்த அந்த அந்த வார்த்தையை அவர் விட்டு எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்றார். அப்படியானால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ள முடியாத அழியாத விஷயம் என்ன இருக்குன்னு நீங்க தேடி பார்த்திருக்கீங்களா? இந்த உலகத்துல அழிந்து போற விஷயங்கள் நிறைய இருக்கு, அழியாத விஷயங்கள் இருக்கு. என்னதெல்லாம் அழியாது பாருங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் பாருங்க, உங்க பணத்தை அங்கே போடு, இங்க போடு, பணத்துக்கு மேல நகை மேல போடு, நிறைய அப்படியே மல்டிபிள் ஆகும். நிலத்து மேல போடு மல்டிபிள் ஆகும், இதுல போடு மல்டிபிள் ஆகும், ஷேர் மார்க்கெட்ல போடு மல்டிபிள் ஆகும். எது ஆனாலும் இங்கோட முடிஞ்சிடும், சோதரி வெளியே எங்கேயும் போகாது, அதற்கு ஆயுசு இல்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற மரியாளை பார்த்து சொல்றாரு, எடுபடாத, தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல ஷேர், நல்ல பங்கு என்று சொல்றார். நம்ம நிறைய பங்கு சந்தையில இருக்கிறோம், நிறைய பங்குகளை வாங்குகிறோம், விற்கிறோம், அப்படியே பணங்கள் சேருகிறது. திடீர் திடீர் எல்லாரும் பங்கு சந்தையில முதலீடு பண்ணுங்கன்னு சொல்றாங்க, முதலீடு பண்ணி நல்லா டெவலப் ஆயிரலாம்னு சொல்றாங்க. சோத்திரம். ஆனா இங்க ஒரு முதலீடை பார்க்கிறோம், தன்னை விட்டு எடுபடாத தன் வாழ்க்கையை விட்டு மாறாத ஒரு பங்கை தெரிந்து கொண்டாள். அது என்ன பங்கு? கர்த்தருடைய பாதத்திலே உட்கார்ந்து கற்றுக்கொள்வது. கர்த்தருடைய பாதத்திலே உட்கார்ந்து நித்திய ஜீவனுக்கு ஏற்ற கற்று, அதை தான் அவர் சொல்றார். இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில உங்களை விட்டு எடுபடாத காரியம் ஒண்ணு இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாம இந்த உலகத்துல சம்பாதிக்கிற காரியம் இல்லை, தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிற காரியம். அந்த வார்த்தைக்கு யார் உன்னிப்பா அவன் கீழ்ப்படுகிறாங்களோ, செவி கொடுக்கிறாங்களோ, அவர்களை விட்டு அந்த பங்கு போகவே போகாது, எந்த ஜென்மத்திலும் போகாது. வசனம் சொல்லுங்க போகும். இந்த உலகம் முடிஞ்சாலும் அந்த பங்கு நம்மோடு இருக்கும். அதற்காகத்தான் அவர் சொல்லி பெருமையா சொல்றார், மரியாளே நீ ரொம்ப கவலைப்படுற, நீ சும்மா மார்த்தாளை பார்த்து சொல்றார், மார்த்தாளே நீ ரொம்ப கவலைப்படுகிற, ரொம்ப ஒரி பண்ணிக்கிற, உன் வேலைகளை குறித்து கவலைப்படுற, அந்த வேலை முடியல இந்த வேலை முடியல கவலைப்படுற. ஆனா இந்த மரியாளோ எந்த கவலை இல்லாமல் வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவள் தான் நல்ல பங்கு தெரிந்து கொண்டாள். நீ ஒருவேளை இந்த உலகத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கலாம், அது நல்ல பங்கு இல்லை என்பதை வெளிப்படுத்தலாம். இன்றைக்கு நம்ம ஓடுற ஓட்டம் நல்ல பங்குக்காகவா? இல்லை, கர்த்தருடைய வசனத்துக்காக. சற்று யோசனை பண்ணி பாருங்க. இந்த கால வேளையில நல்ல பங்கை தெரிந்து கொண்டீர்கள் என்று கர்த்தர் நம்ம பார்த்து சொல்வாரா? அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? காலையில எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் நீங்களும் முடிவு பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நாம் ஏன் ஆசீர்வாதத்தை பெற முடியவில்லை பாருங்க. முதலாவது உள்ள ராஜ்யத்தை நீதியை தேடுங்கன்னு கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தை தேடினாலே எல்லா ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை என்றால் நேர் ஆப்போசிட்டா நடக்கும். இந்த கால வேளையில நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவருடைய நேரு அவருடைய சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவருடைய அவருடைய பிரசன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவர் உங்களோடு பேச இடம் கொடுங்க. இன்றைக்கு காலையில் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ள கர்த்தர்ட்ட சொல்லுங்க. கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். காலையில ஒப்பு கொடுப்பீங்களா? நல்ல பங்கு வேணுமா, இல்லை உலகத்தின் பங்கு வேணுமா? இன்னைக்கு முடிவு பண்ணுங்க. நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, மரியாளை போல தன்னை விட்டு எடா எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்கிற பிள்ளைகளாக எல்லாரையும் மாற்றும். எல்லாம் உலக காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே கவலையோடு பிரச்சனையோடு ஆண்டவர் இருக்கிறோம், தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அதெல்லாம் அழிந்து போயிரும். அதெல்லாம் ஆண்டவர் நல்ல பங்கு இல்லை என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பதே நல்ல பங்கு. உம்முடைய பங்கை நாங்கள் அறிந்து தெரிந்து கொள்ள உம்முடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க, இந்த வசனத்தை கேட்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம். பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே உம்முடைய ஆசீர்வாதம் எல்லா தலைமையில் இருப்பதாக. உம்முடைய வார்த்தையின்படியே நடக்க உதவி செய்யும். உம்முடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க உதவி செய்வீராக. ஆசீர்வதி தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவையானது ஒன்று, தேவையில்லாததெல்லாம் ஒன்று, தேவையான ஒன்று மட்டும் கர்த்தரை பார்த்து உட்கார்வோம். நல்ல பங்கை தெரிந்து கொள்வோம். கர்த்தர் வேலைக்கு ஆயத்தப்படுவோம். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.